Welcome Bangalore to Salem foods. Deepavali special கை முறுக்கு நான் செய்ய போகிறேங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். என்னுடைய சேனலில் நிறைய முறுக்கு வெரைட்டி செஞ்சு காட்டியிருக்கேன்.
Bangalore to Salem food
சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இதுக்கு தேவையானது அரிசி உளுந்து மட்டுமே. அதை வச்சு ஈஸியாக நம்ம கை முறுக்கு செஞ்சிடலாம். என் உறவினர் பெண் மூலமாக தான் இதை நான் கற்றுக்கிட்டேங்க. 20 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இதை கற்றுக்கிட்டு. இப்போ நான் 3 கிளாஸ் அரிசி போட்டு ஊற வச்சுருக்கேன். பச்சரிசி தான் போடணும். இப்போது 3 மணி நேரம் ஆன பிறகு இதை நான் காட்டன் துணியில் காய வச்சுட்டேங்க. நல்லா உணரணும். ஆனால் வந்து ஈரம் மட்டும்தான் போகணும். இப்போ நான் அரை கிளாஸ் உளுந்து எடுத்துட்டேன். 3 கிளாஸ் அரிசிக்கு அரை கிளாஸ் உளுந்து இருந்தால் போதுங்க. இப்போ நம்ம பொன்னிறமாக இதை வறுத்துக்கணும். இது கொஞ்சம் லேட் ஆகத்தான் செய்யும். அதனால் நம்ம பொறுமையாக வறுத்து எடுக்கணுங்க. இதோடு நான் கட்டி பெருங்காயம் சேர்த்து வறுக்க போகிறேன். அதுவும் ஜாரில் போட்டு அரைக்கும்போது நல்லா பவுட்ரு ஆகிடும். இப்போ நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ இதை ஆற விட்டுட்டு இப்போ நான் அரிசியை முதல்ல அரைச்சிக்க போகிறேன். பாருங்கள், ஈரமாக தான், அதாவது ஈரம் போயிடுச்சு, ஆனால் சில்லுன்னு தான் இருக்குது. இப்போ நான் சலிச்சிக்க போகிறேன். உங்களுக்கு மிக்சி ஜாரில் நல்லா அரைப்படலைன்னா நீங்கள் இதில் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்குங்க. நைஸாக இருக்கணும். அப்போ தான் முறுக்கு சுற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் நர நரன்னு இருந்தால் சுத்த வராது. இப்போ நான் உளுத்த மாவு கூட சலிச்சு வச்சுக்கிட்டேங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டேன். சீரகம், இதுக்கு நான் சீரகம் பெருங்காயம் மட்டும்தாங்க இந்த முறுக்குக்கு போட போகிறேன். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. இதில் ஓமம் போடுவாங்க, பிறகு எள்ளும் போடுவாங்க. நான் வந்து சீரகம், பெருங்காயம், நெய் இது மட்டும்தான் சேர்த்திருக்கேன். பட்டர் சேர்த்துனாலும் நல்லா தாங்க இருக்கும். வீட்டில் நெய் இருந்ததுனால நெய் சேர்த்திட்டேன். இப்போ சிறிதளவு தண்ணி தெளித்து தெளித்து தாங்க பிசையணும். பார்த்து நம்ம பக்குவமாக பிசைஞ்சு எடுக்கணும். நல்லா பிசைஞ்ச பிறகு இதுக்கு வந்து நான் சூடான ஆயில் வாணலியில் காஞ்சிட்டு இருக்குங்க. நான் இது பிசைறதுக்கு முன்னாடியே வாணலியில் சூடான ஆயில் இருந்தது, அதை எடுத்து இதில் ஊற்றிட்டேன்.
இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். நான் வந்து கடலை எண்ணெய் தாங்க இதில் போட்டிருக்கேன். நம்ம நெய் 2 ஸ்பூன் போட்டோம். கடலை எண்ணெய் சூடான எண்ணெய் ஊற்றினா போதும். இப்போ நான் பாருங்கள் நல்லா பிசைஞ்சி பக்குவமாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் அதை நல்லா கையில் இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும் நீளமாக. பிறகு ஒரு பாட்டில் மூடியில் இதை நம்ம அப்படியே சுற்றணுங்க. கயிறு திரிக்கிற மாதிரி திரிக்கணும். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விதமாக திரிப்பாங்க. நான் கற்றுக்கிட்டது இந்த மாதிரி தான். நம்ம 2 அடுக்கு, 3 அடுக்கு, 4 அடுக்கு, 10 அடுக்கு வரைக்கும் கூட நம்ம இதை சுற்றலாங்க. ஆனால் கொஞ்சம் நேரம் ஆகும், அவ்வளோதான். இது கொஞ்சம் பார்த்து பொறுமையாக இந்த முறுக்கு செய்யணும். கொஞ்சம் பொறுமையாக செஞ்சால் தாங்க செய்ய முடியும். இப்போ நான் இப்படியே ஒரு ஒரு முறுக்காக சுற்றிட்டு இருந்தேன். ஒரு 7-8 முறுக்கு சுற்றின பிறகு அதை எண்ணெயில் பொரித்து எடுத்துகிட்டு திரும்பியும் நான் முறுக்கை சுற்ற ஆரம்பித்தேங்க. இப்படி நம்ம ஒரே தடவை எல்லாமே எடுத்து வைக்காமல் நான் பார்ட் பார்ட்டாக ஒரு 7-8 முறுக்கு இப்படி சுற்றிட்டு அதன் பிறகு பொரித்து எடுத்துகிட்டு திரும்பி நான் சுற்ற ஆரம்பித்தேங்க. எண்ணெய் வந்து சிம்மில் வச்சுருந்தேன். பாருங்கள், எண்ணெயில் பொரித்து எடுத்தாச்சு. நல்லா இந்த கலர் வர மாதிரி நம்ம முறுக்கை எடுக்கணுங்க. அருமையான கை முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. தீபாவளி டைமில் இந்த முறுக்கு பிரதானமாக சில பேர் செய்வாங்க. விதவிதமான முறுக்குகள் கூட நான் என்னுடைய சேனலில் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். கொள்ளு முறுக்கு, திணை முறுக்கு, இந்த மாதிரி முறுக்கெல்லாம் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். தீபாவளிக்கு இந்த மாதிரி முறுக்கு செஞ்சு சாப்பிடுங்க. Bangalore to Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.